ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். திருமூலநாதர் புழல் தாண்டி இருக்கான். நாங்கள் போன கோவில் எல்லாமே பக்கத்து பக்கத்து சந்தில் தான் இருந்துச்சு. அப்பா வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. எங்கே போனாலுமே எனக்கு ரூட்டு தெரியாது. அப்பா வந்து ஆட்டோலேயே வந்து சந்தை சந்தா கூப்பிட்டு போயிடுவாரா, அதனால் சுத்தமாக எனக்கு வழி தெரியாது. எங்கன்னா போகணுன்னா ஒரு நாள் கூப்பிட்டு போய் சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அடுத்து நான் பிக்கப் பண்ணிப்பேன். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு தெரியும். மற்றபடி வந்து நம்மளுக்கு வழி தெரியாது. இது புழல் தாண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அப்பா சொன்னார். அவ்வளோதாங்க. எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா முருகர் கோயில். அதோட அப்பாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிள்ளையாண்டால் முருகரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் முருகரை பார்த்துட்டு அந்த கோவிலில் வந்து பஜனையாக ஏதோ பாடிட்டு இருந்தாங்க அம்மனுக்கு. எல்லா கோவில்லையும் வந்து கொலு வந்து நேற்று தான் ஃபஸ்ட்டு நாளாக, எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு ஒரு குடுப்பினை கிடச்சிருக்கு அந்த கொலு பார்க்கறதுக்கு. இந்த வாட்டி நான் 2 வருஷமும் கடந்த வேலைக்கு போகிறதுனால பார்க்கவே இல்லை. சண்டே வந்து ஆஃபீஸ் வச்சுருந்தாங்க. அதனால் வந்து மண்டே வந்து லீவ் விட்டுருந்தாங்க எங்களுக்கு, சேர்த்து எடுத்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு. அதனால தான் வந்து இன்றைக்கி மண்டேனால காலியாகவும் இருந்தது, திருப்தியாகவும் இருந்தது கோவிலில் வந்து சாமி கும்பிட்டது. வர வழியில் வந்து கரும்பு ஜூஸ் பார்த்துட்டு அப்படியே கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவும் வரும். இன்னொரு கோவிலுக்கும் நாங்கள் போயிருந்தோம். அதுவும் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் வந்து கோவிலில் லைக் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். பாய்.